ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஹெல்த் டிப்ஸ், நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி வாழக்கூடிய இளைஞர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு நாலு விடயத்தை வச்சு நம்ம வந்து பகிர்ந்துக்க போகிறோங்க, பேச போகிறோங்க. எதுக்குன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு இளைஞர்கள் நாசமாக போகிறதுக்கு காரணம் இந்த நாலு தான். என்னென்னு பார்த்தலாங்களா? மது, மாது, மாமிசம் மற்றும் மருத்துவ கழிவுகள். இந்த நாலு நாள் தான் நம்மளுடைய ஆரோக்கியம் நாசமாக போயிட்டுருக்குது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு மதுவை பார்த்துடலாம். மது விரும்பிகள் இதை ஒரு விழிப்புணர்வாக தான் பார்க்கணும், என்னை திட்டக்கூடாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம அந்த காலத்து மதுவுக்கு இந்த காலத்து மதுவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுட்டா நீங்கள் விட்டுருவீங்க, ஓகேங்களா? அந்த காலம் மதுன்னு பார்த்தது முதல்ல கல். கல் வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு பண்டம், அது ஒரு குளிர்ச்சி. இன்றைக்கி ஆல்கஹால் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஹீட்டு. அன்றைக்கி கல் சாப்பிட்டதுனால கல்லீரல் பாதிச்சிச்சானா கிடையாது. இன்றைக்கி ஓவராக ஆல்கஹால் சாப்பிட்டிங்கன்னா கல்லீரல் பாதிக்கும். கல்லீரல் பார்த்து பாதித்தா கண்ட நோய்கள் வரும், டெத்தே ஆகலாம், ஓகேங்களா? இன்னும் சிலருக்கு கிட்னி போகுது, நரம்பு தளர்ச்சி, வீக் ஆயிடுவாங்க, அல்சரு, ஓகேங்களா, மஞ்சக்காமாலை, எவ்வளோ பேர்த்துக்கு இந்த கல்லீரல் பாதிப்புனால வருது. அதுக்கு வந்து மெயின் ஒரு சப்போர்ட் அப்படின்னா அது ஆல்கஹால். கல் சாப்பிட்டீங்க அஞ்சுலேருந்து பத்து, பத்துலேருந்து இருபது குழந்தைங்க கூட பெற்றெடுத்த வரலாறுலாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்டீங்க, ஒத்த குழந்தைய மருத்துவமனைக்கு போகாமல் உங்களால் பெக்க முடியுமாங்கிறது தான் கேள்விக்குறி. ஒரு சிலருக்கு விந்தணுக்கள் இறந்துருது. அதன் பிறகு வந்து இந்த ரத்த வங்கி அப்படிங்கிற மாரி விந்து வங்கி இருக்குது. விந்து போய் வாங்கிட்டு வந்து அடுத்தவங்க விந்து வாங்கிட்டு போய் தன் மனைவிக்கு வச்சு தான் ஒரு மருத்துவமனை மூலியமாக டெஸ்ட் பேபி கேட்டகரியில் பெற்றெடுத்துக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலை இன்றைக்கி உருவாயிடுச்சு, ஓகேங்களா? அந்த காலத்தில் கல் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே கிடைக்காது, ஏன்னா அது சீசன். அதுக்காக கை நடுங்குமா? நடுங்காது. இன்றைக்கி ஒத்த நாள் அது குடிக்க முடியலன்னா கூட பல பேருக்கு கை நடுங்குது. அந்த காலத்தில் இந்த கல்லுக்கு அடுத்ததான் கள்ளச்சாராயம் வந்து சீரழிச்சிச்சு, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. பல பெண்களோட தாலி பறி போச்சு, அவங்க வீட்டு அண்டா குண்டான்லாம் அடமானத்துக்கு போயிட்டு கல்லு கடைக்கு காசு போய் சேர்ந்துடும். அதையும் குடிச்சிட்டு வந்து படிப்பு இல்லைனாலும் போட்டு மிதிப்பான், அடிப்பான், கொடுமைப்படுத்துவான். இன்றைக்கி வந்து அடி உத இதெல்லாம் குறைஞ்சிருச்சு, அதை நம்ம மறுக்க முடியாது. இதெல்லாமே இளைஞர்களுக்கு இது ஒரு எட்டாவது கனி. கல் மாற்று கடையில் போய் பெரியவங்க இருக்கும்போது நீங்கள் யாராச்சும் இளைஞருக்கு போயிருக்க பாருங்க, அடித்து துரத்தி விட்டுருவாங்க. இல்லையா அந்த கல் இறக்கக்கூடிய விவசாயியோ அல்லது கலாச்சாரம் விற்கக்கூடிய வியாபாரியோ பணத்துக்காக இளம் பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ அவங்க மாமன் தானே சொல்லி போய் போட்டு கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மா அப்பா போட்டு பட்டாசு கிளப்பிடுவாங்க. இன்றைக்கி ஒரு இளைஞர்களுக்கு எளிமையாக கிடைக்கிது. காரணம் அரசாங்கம் விற்கிது, எளிமையாக கிடைக்கிது இல்லையா? வயது இந்த வயதுக்கு மேலே தான் கொடுக்கணும், இத்தனை டைமுக்கு மேலே தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க கூட சந்து கடன் ஒன்று இருக்குது, பிளாக் மார்க்கெட், எப்படி வேணும் வாங்கி பயன்படுத்திடுறாங்க, ஓகேங்களா? கல் அது ஒரு குளிர்ச்சி, ஆல்கஹால் அது ஒரு ஹீட்டு. இளைஞர்கள் ஜல்லிக்கட்டுக்காக எப்படி போராடி நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுத்தீங்களா, அதுமாரி கல்லுங்கிறது நம்மளுடைய உணவு, நம்மளுடைய தமிழ்நாட்டு மரம்னு சொல்லிட்டாங்க, விருட்சக மரம். அப்போ ஏன் அதை தடை பண்ணணும்? அது ஒரு பக்கம் விற்பனை பண்ணணும், நடக்கணும். அது வந்து கல்லுங்கிறது ஒரு விவசாயி காலை முதல் மாலை வரைக்கும் உழைப்பான். அது வெய்ய காலத்தில் தான் இது வந்து அதிகமாக கிடைக்கும். எதுக்குன்னா அப்படியே அந்த வெப்பத்தில் உட உழைச்சி வேறு வேருக்கு வேலை செய்கிறான், கொஞ்சம் பெயினும் இருக்கும். அது ஒரு மயக்கத்தை வந்து ஏற்படுத்தும், ஒரு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அது மேலும் வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி வேலை செய்வோம், ஓகேங்களா?
ஊக்க மருந்துன்னு சொல்லுவாங்க அதை உண்மை சொல்ல போனால். இன்றைக்கி எத்தனையோ ஃபோர்ட்ஸில் ஊக்க மருந்து வந்துட்டான்னு சொல்லி தடை பண்ணிடுறாங்க. அது வந்து ஹெல்த்தியான ஒரு ஊக்கம், ஒரு சப்போர்ட் பண்ணும், அந்த விவசாயம் மேலும் உழைக்க வைக்கும், பாடுற மாரி பண்ணும், உடம்பு கல்லாட்டம் ஆகும். அதனால தான் கல். இன்றைக்கி இதை சாப்பிட்டு ரோட்டில் நீங்கள் கரெக்டாக நடந்துட்டு பார்க்கலாம், எத்தனை விபத்து வந்து ஆகுது பார்த்தீங்களா. பா வண்டியில் கண்டமேனிக்கு பறக்கிறாங்க, கண்டமேனிக்கு ஓட்டுறாங்க. நம்ம அந்த தவறு செய்ய இல்லாமல் நல்லவங்களையும் அடித்து தூக்கி கொண்டு போடுறாங்க விபத்தில். இதில் உங்கள் ஃபேமிலி பாதிக்கப்படுது, இல்லை கை கால் போயிடுது அப்படின்னா உங்கள் லைஃபே போன மாரி தான். வீட்லேயே முடங்கி இருக்கணும். எத்தனை மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க, இயல்பாக பிறப்புலேருந்து எவ்வளோ துன்பங்கள் அனுபவிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் அக்குறத்துக்கு நல்லா இறைவன் கை கால் கொடுத்தா இந்த ஆல்கஹால் மூலிமா கண்ட மணிக்கு வண்டி ஓட்டி அடித்து நுணுக்கி கை கால் உடச்சிக்கிறது. ஓகேங்களா? இது ஒரு தவறான செயல். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இளைஞர்களுக்கு எளிமையாக கிடைக்கிது, அதுதான் மெயின் பிரச்சனை. அப்போ கிடைக்கல பெரியங்க, அதுக்கு அளவோடு கிடையாது. சரி, இப்போ இதை உங்களுக்கு புரிஞ்சாச்சு. அடுத்து மாதுக்குள்ளே வந்துடலாம். மாது ஒரு சில மன்னர்கள் பெண்ணாசைனால் மாதுனால் மயங்கி தான் ஆட்சியை இழந்து அவங்க இறந்தே போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த காலத்துலேயும் பல நோய்கள்லாம் இருந்திருக்குது, தொற்று நோய்கள், பாலியல் நோய்கள். அப்போல்லாம் மருந்து மாத்திரை இல்லை. இப்போ கூட இந்த ஹெச்ஐவிக்கெல்லாம் எவ்வளோ விழிப்புணர்வு வேர்ல்டு லெவலில் கொடுத்து அதை கட்டுப்படுத்திட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஓகேங்களா? அது தீண்டத்தகாத நோயின்னு தான் சொல்லுவாங்க, டெத் ஆயிடுவாங்க. அப்போ தான் சொல்கிறாங்கல்ல, ஆண்கள் பப்பாட்டி வச்சுக்கூடிய காலகட்டங்கள், ஓகேங்களா, அரசர்கள் அந்தபுரம், அஞ்சு ஒய்ஃபு, அப்படி போயிட்டு இந்த தேசி வீடு அது இதுன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அதெல்லாம் நம்ம இந்த பக்கம் எதுக்கு போகணும். இன்றைக்கி அந்த மாது என்ன வேலை பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் ஓகேங்களா, குடி போதையினால் கிளியாட்டம் மனைவி இருந்தாலும் குரங்காட்டம் ஒரு வப்பாட்டி வேணும்னு சொல்லி அதிகமாக அதுமாரி அதுமாரி பெண்கள் தேடி போயிட்டுருக்காங்க இந்த குடி பழக்கத்தினால. அதனால தான் அதை கனெக்ட் ஆகிட்டு இது கனெக்ட் ஆகுது. ஓகேங்களா? அது இல்லாமல் அந்த காலத்தில் வந்து ஒரு ஆண் தான் ஒரு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி பிடிப்பாங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பெண் வந்து இந்த சோசியல் மீடியாவோட தாக்கத்தினால ஒரு சிலர், ஓகேங்களா, நம்ம எல்லாத்தையும் நான் வந்து குற்றம் குறை சொல்ல வரல, ஒரு சில பெண்கள்னால என்ன ஆகுதுன்னா, அவங்க கள்ளக்காதல் செய்ய போய் அவங்க கள்ளக்காதலை பயன்படுத்தி அவங்களுடைய மனை மன கணவனை வந்து கொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து பெண் மோகத்தினால தான் இது நடக்குது. அந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நாளை பின்ன சிறை தண்டனை தான் அறிவிக்கிறாங்க. இந்த மாது அப்படிங்கிறது வந்து ஓவராக இன்றைக்கி எவ்வளோ பேர் உழைச்சிட்டு குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்காம இது ஒரு போதை தான், கொண்டு போய் தவறான வழியில் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சோசியல் மீடியா வந்து ஃபுல்லாக கெடுத்துட்ருக்குது. நைட்டு நள்ளிரவில் என் கூட பேசணுமா, என்னை பார்க்கணுமா, இதுக்கு இவ்வளோ கட்டுங்க அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் விளம்பரம் பண்ணுறாங்க. கூகுள்ஸ், யூடியூப்ஸ், ஃபேஸ்புக்கிலலாம் அவன் பணத்தை கட்டி ஸ்கேமில் போய் மாட்டிக்கிறாங்க. இந்த மாதுனால, பெண் மோகத்தினால எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேமில் போய் மாட்டிக்கிறாங்க. நாம் எப்படி மனைவிகள் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுமாரி ஒரு கணவனும் கரெக்டாக இருக்கணும்னு பெண் நினைப்பான். பெண் வந்து இன்றைக்கி சொத்து சுகம் அதெல்லாம் அடுத்த கட்டம். கணவன் குடிக்கக்கூடாது, நல்லா டீசெண்டாக இருக்கணும், வேலைக்கு போயிட்டு வரணும்னு தான் முதன்மையாக நினைக்கிறது. அதன் பிறகு தான் காசு, கண்ணி, அன்பு, பாசம் அப்படி. ஓகேங்களா? அதனால் இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மது பற்றி ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம டீபாதுக்குள்ளே போக வேண்டாம். அடுத்தது மாமிசம். அந்த காலத்தில் காய்கறி கீரைகள் தான் முதன்மை, நோம்பி நொடியில் தான் மாமிசம். இன்றைக்கி காய்கறிலாம் விண்ண தொட்டுச்சு விலை, கறி காய் வந்து ரேட் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? வெங்காயம் ஒரு கிலோ நூறுரூபானா அரு அருமையாக கால் கிலோ பொரிச்சி சொல்லி வாங்கி தின்னுட்டு போயிடுறாங்க, எண்பது ரூபா நூறுரூபான்னு சொல்லி. அதுவும் ஆஃபர்லாம் ஒரு டைம் புது கடை ஆரம்பிக்கும் போது வருவாங்களா, போயிட்டு ஃபுல்லாக பவுரு வந்து ஆல்ரெடி ஒன்று போயிருப்பான், ஒரு வீரன் உள்ளே போயிருப்பான். அது கூட இதை போட்டு தின்று சோறு திங்காமல் எல்லாம் குடல் வந்து கிட்னி வந்து கல்லீரல் வந்து இறந்துடுறாங்க. மாமிசங்கிறது நம்ம காலையில் எடுக்கக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கங்கள். நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அரைச்சிரும், நொதிக்க வச்சு அது வந்து கரைச்சிரும். மதியம் இரவுக்கு மேலே டயர்டாயிடுவாங்க நம்ம வேலை செஞ்சு. அப்போ போய் அதை சாப்பிட்டு ஜீரணம் பண்ண முடியாமல் நம்ம உடம்பு வந்து என்னென்னா அது ஒரு கழிவுகளாக தேக்கம் பண்ணிடும். அது வந்து நோய்களின் வரவாக மாறிடுது. மாமிசங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு, அது எப்படி சொல்கிறது, ஒரு விலாக் வீடியோ அதுன்னு சொல்லி யூடியூப்பில் போட்டு அடிச்சு நொறுக்குவாங்க. ஒரு பக்கம் முட்டை, ஒரு பக்கம் மீன், ஒரு பக்கம் சிக்கனு, ஒரு பக்கம் மட்டனு, அதுக்கு புளிச்ச தயிர், அதுக்கு வந்து த என்ன சொல்கிறது ப்ரெட் அல்வா, பிரியாணி. ஓகேங்களா? அது பாருங்க. அதை தாண்டி லாஸ்ட்டாக பன்னாட்டு குளிர்பானங்கள் நம்ம சாப்பிட்டுக்கிறதுக்கு, ஜீரணம் பண்ணுறதுக்கா என்ன மல்டி ஒரு மல்டி கண்டென்ட்டாக நம்மளுடைய டேலண்ட்டை வழிபடுத்திக்கலாம். ஃபுட்டை மல்டி ஆக்குனீங்கன்னா அது எந்தெந்த கெமிக்கல் என்னென்ன சேருத, கோழிக்கறிக்கும் மட்டனுக்கும் ஆகாது, சாரி மீனுக்கும் மீட்டுக்கும் ஆகாது. மீன் அது ஒரு ஜ இது திரவம். ஓகேங்களா? இது மீட்டு, எப்படி சொல்கிறது, புரதம். அது திரவம், இது புரதம். இது ரெண்டும் கெமிக்கல் சேர்ந்து என்ன ஆகும், ஃபுட் பாய்சன் ஆகும். இப்போ இதனால் உயிரே பல பேருக்கு போயிருக்குது ஃபுட் பாய்சன் ஆகி பல நோய்களை வரவு இந்த மாமிசம். நான் திங்க வேணான்னு சொல்லலை, அளவாக திங்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சாப்பிட்டா போதும். இல்லையா அதை காலையில் கருமத்தை தின்னு தொலைங்க. நைட்டு தின்னிங்கன்னா நோய் தான் வரும். இந்த புரோட்டா சிக்கன்லாம் நீங்கள் மதியம் தின்னுங்க, காலையில் தின்னுங்க, நைட்டு வேண்டாங்கிறது தான் நம்மளுடைய வாதம். ஓகேங்களா? சரி, அடுத்து மருத்துவ கழிவுகள். இப்போ தான் சொல்லலை, ஆல்கஹாலில் நோய் வருது, நான்வெஜ்ஜில் நோய் வரும். இந்த நோய்க்கெல்லாம் மருந்து எடுப்பீங்க, அந்த மருத்துவத்தோட கழிவுகளை வெளியேற்றுறதில்ல. ஒரு நோய்க்காக ஒரு மருந்து எடுக்க போய் இன்னொரு நோயை உருவாக்குறது தான் இந்த மருத்துவ தவறுகள். ஓகேங்களா? எது செஞ்சாலும் கரெக்டாக அதை வெளியேற்ற தெரியணும். சாப்பிட்ற சாப்பாடு சத்தாமான பின்னாடி அந்த கழிவுகள் வெளியேறணும். மலச்சிக்கலாக இருந்தால் நோய்கள் வரும். பித்தம் கபம் வாதம் அதிகரிக்கக்கூடாது. மருந்து எடுக்கிறீங்க ஒரு நோய்க்காகனா அதுலேருந்து மீண்டு வரணும். நம்ம நோய் சக்தி நம்ம நோ நம்மளை நாமளே குணமாக்கிறதுக்கு அதாவது சப்போர்ட் பண்ணணும். மருந்து மருந்து ஆல்கஹால் ஆல்கஹால் அப்படியே போயிடக்கூடாது லைஃப் ஸ்டைல். ஓகேங்களா?
இவ்வளோ விடயங்கள் இருக்குது. இது நம்ம இன்னும் டீப்பாக பேசணும். தனித்தனியாக நான் ஒரு நாள் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து ஷார்ட்டாக ஸ்வீட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு டென் மினிட்ஸ்க்குள்ளார ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ வரலாறுகள் இருக்குது. அதை வந்து தெளிவாக வீடியோ பதிவுகளோட அந்த வரலாறை பேசி உங்களுக்கு இது இதில் இந்த விட்டமின்ஸ், இது இதில் இந்த பாதிப்பு, அப்படி பாதிப்பு உள்ளானா அதை எப்படி சட்டுன்னு நம்ம மீண்டுக்கணும், அல்லது வருமுன் காக்கிறது எப்படி, இதெல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது நான் உங்கள் விபி. நன்றி, வணக்கம்.